ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். ஸ்ரீ பாகவதம் பார்த்துட்டு வரும் நவயோகியர் ஓதிய நல்லறம். அடுத்து நாரதர் வந்து நிமி சக்கரவர்த்திக்கும் ரிஷபதேவருடைய குமாரனுக்கும் நடந்த சத்வாத ரூபமான கதையை கூறுறாரு. ஸ்வயம்பு மனுவின் வம்சத்தில் தோன்றிய ரிஷபதேவர் பகவானுடைய அம்சம் நம்ம பார்த்தோம். அவருடைய நூறு புத்திரர்கள் ஒன்பது பேர் கவி முதல் நரபாஜனர் வரை மட்டுமே இந்த பிரக பிரபஞ்சத்தை பகவத் சுரூபமாக ஆத்மஸ்வரூபமாக பார்த்தார்கள். அச்சமயம் அஜநயம் என்ற இடத்தில் நிமி சக்கரவர்த்தி சத்திரயாகம் ஒன்று பண்ணுறாரு. அப்போது அங்கு தற்செயலாக வந்த மேற்படி ஒன்பது முனிவர்களையும் சக்கரவர்த்தி எதிர்கொண்டு அழைத்து உபசரித்து விதிப்படி பூசித்து பணிவோடு வணங்கி கேட்கிறாரு. அப்போது அம்முனிவர்கள் இப்பிரபஞ்சம் முழுவதுமே பகவத் சுரூபமே என்று நினைத்தால் பயம் நீங்கிவிடும். அஞ்ஞானியும் தன்னை சுலபமாக அடைய பகவானால் கூறப்பட்ட உபாயங்களே பாகவத தர்மங்கள். மனம், வாக்கு, சாரீரம், புத்தி, இந்திரியங்கள், அகங்காரம் முதலியவற்றை அனுசரித்து செல்கின்ற எல்லா காரியங்களையும் பரம புருஷராகிய ஸ்ரீமத் நாராயணருக்கு சமர்ப்பணம் செய்வதே பாகவத தர்மமாகும். பகவானை அடைய மிக சுகமான வழி ஒன்று இருக்கிறது. பகவானின் மங்களகரமான அவதார மகிமைகளை கூறும் திவ்ய சரித்திரங்களை சிரவணம் செய்து கொண்டும் நாமங்களை எப்போதும் பாடிக்கொண்டும் பற்றற்றவராக இவ்வுலகில் சஞ்சாரிப்பதே பாகவத தர்மம் கூறும் வழியாகும். பகவானை பூஜிப்பவனுக்கும் பக்தியும் வைராக்கியமும் பகவத் சுரூபமும் அனுபவம் ஒரே சமயத்தில் ஏற்படுகின்றன. இடைவிடாமல் அவனுடைய திவ்ய சரணங்களை தியானிப்பவனுக்கு பக்தி, வைராக்கியம், ஈஸ்வர அனுபவம், போதம் இம்மூன்றும் உறுதிப்படுகின்றன. அதன் பிறகு அந்த பாகவதன் பரமசாந்தியை அடைகிறான். நிமி சக்கரவர்த்தி பாகவதனுக்காக அடையாளங்கள் யாவை என்று கேட்க ஹரி என்று பதிலுரைக்கின்றார். எவன் சகல ஜீவராசிகளிடம் பகவானுடைய நித்திய விபூதியை காண்கிறானோ, சகல பிராணிகளும் பகவானிடமே உரைகின்றன என்ற பாவனையோடு இருக்கின்றானோ, அகவனே அவனே பாகவதர்களில் உத்தமன். ஸ்ரீ வாசுதேவருடைய சரணங்களையும் சரணமாக அடைந்த அவன் காமம், கர்மம், வாசன பலம் ஆகியவற்றை வென்று ஸ்ரீ ஹரி நினைவிலேயே ஈடுபட்டு இவ்வுலக துன்பங்களை போக்கிவிடுகிறான். சாதி, குலம், பிறப்பு போன்றவற்றால் ஏற்படும் அகங்காரம் இல்லாதவன் மகாவிஷ்ணுக்கு பிரியமானவன். அவன் அபேத புத்தியோடு சமசித்தனாக சபீந்த ஜீவனாக இருப்பான். அவனே பாகவதர்களில் மிக சிறந்தவனாகும்.
பகவான் எவனுடைய இதய தாமரையில் பிரேம பக்தி என்ற கயிற்றினால் கட்டப்பட்டு அவ்விடத்திலேயே அகலாமல் இருக்கின்றாரோ அவனே உத்தமமான பாகவதன். அடுத்து அந்தரிக்ஷி என்பவர் விஷ்ணு மாயையை பற்றி கூறுகிறார். பிரபுபத்தர் என்றவர் கர்ம பலன்களை இச்சை வைத்தவனுக்கு அச்சமே மிஞ்சும், சாந்தி ஏற்படாது. அற்புத செயல்களுடைய அரியின் குணங்களை கேட்பதும் உச்சரிப்பதும் தியானிப்பதும் பகவத் சேவையை செய்வதும் எங்கும் பகவத் சுரூபமாக காண்பது, மௌனத்தான் நாவடக்கம், பிராணாயாமத்தில் புலனடக்கம், பயன் கருதாமல் செய்யும் கர்மம், சத்தியம் ஆகியவை பாகவத தர்மங்களாகும். ஸ்ரீ ஹரியே சரணம் என்று பாகவத தர்மங்களை பழகி வந்தால் மாயை சுலபமாக கலந்து விடலாம். அதற்கு பிறகு பிப்லாயர் என்பவர் பிரம்மஸ்வரூபத்தை விளக்க கூறுகிறார். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் முதலியவற்றை காரணம் எவரோ அவரே பரமாத்மா. ஜாக்ரைமம், சக்ஷபதி, சொப்பனம் ஆகியவற்றிலும் அதற்கப்பாலும் பரந்துள்ள பரத தத்துவம். எவருடைய அருட்சக்தியினால் இந்திரியங்கள், பிராணம், மனம் இயங்குகின்றனவோ அதுவே பரபிரம்மம். ஸ்தூல லக்ஷ சக்ஷம் பிரபஞ்சம் முழுவதும் பிரம்மஸ்வரூபம். ஆத்மாவுக்கு பிறப்பு, அழிவு, வளர்ச்சி, தேய்வு எதுவுமே கிடையாது. சித்தமான உள்ளத்தில் ஞான ஒளி பிரகாசிக்கிறது. ஆவிர் ஹோதியர் என்பவர் அரசனிடம் வேத விதிப்படி கர்மாக்களை செய்து அதன் பலனின் ஆசை வைக்காமல் எல்லாவற்றையும் பகவானுக்கு சமர்ப்பணம் செய்துவிட வேண்டும். நிஷ்யகாம கர்மத்தினாலே ஞானம் சித்திக்கிறது. பகவானை முறைப்படி பூஜித்து உபசான உபாசனை செய்து வந்தால் ஆத்ம ஞானம் ஏற்பட்டு மோட்ச சுகம் கிட்டும். குருவின் அருளை பெற்று பூஜா விதிகளை அவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டு தன் மனதிற்குகந்த இஷ்ட தெய்வத்தின் வடிவத்தில் பரமபுருஷனை நாம் ஆராதிக்க வேண்டும். சிரத்தையாக ஆத்மஸ்வரூபமாகிய ஈஸ்வரனை பூஜிப்பவன் விரைவில் முக்தி அடைவான். பிறகு திரமிலர் பகவான் பல அவதாரங்களை எடுத்து நிகழ்த்திய அற்புத செயல்களையும் குறித்து கூறுகிறார். சமரசர் என்பவர் பக்தியற்றவர்களின் பரிதாப நிலையை விளக்கி அவர்களுக்கு சாதுக்களே தயை புரிந்து வழிகாட்ட வேண்டும், நல்வழி காட்ட வேண்டும் கூறுறார். அதன் பின் காமஜனர் என்பவர் நான்கு யுகங்களில் பகவான் எந்த உருவில் இருந்தார், எவ்வாறு பூஜிக்கப்பட்டார் அப்படின்னு கேட்குற. கிருதாயுகத்தில் வெண்மை நிறத்தோடும் சதுர்புஜ மூர்த்தியாகவும் ஜடாமகுடத்துடனும் மர உரை ததித்து தண்டம், கமண்டலம், அக்ஷமாலைகளோடு விளங்குகிறார். இந்த பகவான் எவ்வாறு பூஜிக்கப்பட்டார் நான்கு யுகங்களிலும் என்றதை அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஹரே ராம.